ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். இங்கே வந்து துலா ராசி வந்து இந்த மாதம் ஐப்பசி மாதத்தில் துலா ராசி நம்மளுக்கு என்னென்ன பலன்களை தரும், என்னென்ன நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் துலா ராசிக்காரர்கள் எந்த மாதிரி அடிப்படை குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். துலா ராசிக்காரர்கள் பொதுவாக பணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிறு பணம் இருந்தாலும் அதை வட்டி கொட்டு பண்ணலாமா, அது இல்லாட்டி ஏதாச்சும் பிஸ்னஸ்குள்ளே போடலாமா, அந்த தாட் அதிகமாக இருக்கும். நியாயமான முறைகளில் நியாயமாக நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதை எடுத்தாலும் அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மைண்டோட தான் பார்ப்பாங்க. தாயாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் எல்லார்ட்டையும் பேசும்போது எனக்கு இவ்வளோ கொடுத்தேன்னா நான் இவ்வளோ கமிஷன் கொடுத்தேன்னா நான் இவ்வளோ செய்வேன் அப்படிங்கிற தாட் அதிகமாக இருக்கும். பணம் சார்ந்த லைஃப்பை ரொம்ப யோசிப்பதினால் இவங்களுக்கு தன்னை பற்றிய சிந்தனை குறைந்துவிடும், தன் அழகை பற்றிய சிந்தனையும் குறைந்துவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். துளாராசிக்காரர்கள் நியாயத்தை நியாயத்தை வழியில் நடத்துவார்கள். ஆனால் அவங்க அவங்க வந்து என்னென்னா மனம் வந்து நிறைய குழப்பங்கள் நிறைந்த மனநிலை உடையவர்களாக இருப்பார்கள். எப்போவுமே பழைய விஷயங்களை நினைத்து நிறைய குழப்பங்களை உருவாக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். துளாராசிக்காரர்கள் வந்து இறை வழிபாடை வந்து தன் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த இறை வழிபாடை கடமை, அதாவது இது நான் செஞ்சே ஆகணும், இந்த மாதிரி ஃபார்முலா நான் ஃபாலோ பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு இதை பண்ணி அந்த ரூல்ஸ் படி இறை வழிபாடை எடுப்பாங்க. அந்த இறை வழிபாடு அவங்களுக்கு கௌரவம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துளாராசிக்காரர்கள் செய்யும் இறை வழிபாடுகள் நிறைய பரிகார சுமைகளை நீக்கக்கூடியதாக இருக்கும். பரிகாரம் செய்து அது மூலம் விலகக்கூடியதாக இருக்கும். அதனால் த துளாராசிக்காரர்கள் நிறைய இறை வழிபாடுகளுக்கு பண்ணுவது சிறந்த மாற்றங்களை கொடுக்கும். தொழில் ஸ்தானத்திலும் சரி, கோயில்களுக்கு போயிட்டு செய்வது மிக மிக சிறப்பான வெற்றியை கொடுக்கும். எந்த வே இந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் ஒவ்வொன்றும் செய்யும் போது அவங்களுடைய வாழ்வியல் மாற்றங்கள் நிறைய கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கணவன் மனைவி உறவுனாலும் சரி, எதுனாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே கணவன் வந்து கணவன் பிடிக்குள் இருப்பது போல் அவங்க ஃபீல் கொடுப்பாங்க துளாராசிக்காரர்கள். இந்த மாதிரி துளாராசிக்காரர்களுடைய அடிப்படை குணநலங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, துளாராசிக்காரர்கள் இந்த மாதம் வந்து ஆரோக்கியம் குணம் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எதுவும் நகைகளோ ஏதோ லக்ஸரி பொருட்களும் எதுவும் வாங்காதீங்க அப்படிங்கிறத முக்கியமாக சொல்கிறேன். நீங்கள் எதையும் எதை வாங்கினாலும் ரிப்பேர் ஆகக்கூடியது, விரயமாகக்கூடியதாகவே இருக்குது. ஆனால் பணத்தை வந்து மிக கவனமாக வைத்து கொள்ளுங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாபம் விஷயத்தில் அவங்க மனம் வந்து ஒரு தடுமாற்றத்துடன் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். நான் லாபம் வந்து முழுமையாக கிடைக்காத மாதிரி இருக்கும். ஆனால் லாப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எது மேலே அதீத ஆசைப்பட்டு எந்த முயற்சியும் செய் செய்யாதீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நிறைய வந்து குடும்ப பிரச்சனைகளை தலையில் சுமப்பது போல் இருக்கும்.
நிறைய விஷயங்கள் சுமப்பது போல இருக்கும். நிறைய நிர்வாகத்தன்மையை குலைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதனால நிர்வாகத்தன்மை என்னால செய்ய முடியலையே, நான் ஏன் இப்படி இருக்கேங்கிறது உங்களுக்கு அடிக்கடி அந்த வலிகளை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக உங்களுக்கு உங்களிடம் வந்து வெளிவரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் தொழில், அதாவது வியாபாரம் மட்டும் தொழில், அதாவது வேலை பார்க்குற இடத்தில் நன்மதிப்புகள் கூடும். உங்களை ரொம்ப பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. உங்க செய்கிற வேலையை ரொம்ப அங்கீகரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கல்விக்கு இந்த மாதம் எதுக்கும் பணம் செலுத்தாதீர்கள். ஐப்பசி மாதத்தில் எந்த பணம் செலுத்தினாலும் அது உங்களுக்கு சரியான இழுவை தொகை தொகையாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு முழுமையாக இருக்காது. கல்விக்கு இந்த மாதம் பணம் செலுத்தாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்னன்னா, உங்களுடைய மனம் வந்து ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும், வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது காரணம் ஏன்னா உங்களுக்கு லாபம் வந்து போதிய அளவு, ஒரு தொழில் செய்ய வியாபாரம் செய்யும்போது போதிய அளவு லாபம் வராதனால அது வந்து உங்களுக்கு வ வெறுமையாக, ஏன்னா உங்களுக்கு பணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருப்பதினால் இது வந்து உங்களுக்கு சரியாக ரோ ரொட்டேஷன் வராதனால ஒரு சரியாக மூவ் ஆகாத மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு அது வெறுப்பாக இருக்கும், ஏதோ இதான மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் லாபத்தை நினைத்து மண்டையை போட்டு ரொம்ப ப்ராப்ளமாக எடுத்துக்குவீங்க. சின்ன சின்ன விஷயங்களானாலும் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கவனமுடன் செய்யணும். அதே போல் குழந்தைங்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஐப்பசி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ பெஸ்ட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருமே அவங்களுக்கு இதாக நெகட்டிவாகவே தெரிகிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியமும் சரி, மனநிலையும் சரி, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. குழந்தைங்களோட ஆரோக்கியத்திலும் சரி, ஒரு அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறதோ, இல்லாட்டா குழந்தை வெளியில் எங்கேயாச்சும் போகிறேன்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு வர்றதோ இந்த மாதிரி நடக்கும். அதனால் துளாராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருங்கள். நீங்கள் வந்து பொதுவாக குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் ஐப்பசி மாதத்தில் நீங்கள் வந்து தீபாவளி கும்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் தீபாவளி கொண்டு கும்பிட்டீங்கன்னா சிறந்த மாற்றங்களை கொடுக்கலாம். அது போக நீங்கள் வந்து நடைபயணம் மேற்கொள்ளணும். எங்கே நடைபயணம்னா மகாலட்சுமி கோயிலுக்கு கொஞ்சம் நடந்து போய் மகாலட்சுமிக்கு வந்து காணிக்கை செலுத்திட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக நீங்கள் வந்து வீட்டில் கலசம் வச்சிருந்தீங்கன்னா அந்த கலசத்தில் அரிசி போட்டு நிரப்பி அதை பூஜை பண்ணி அந்த கலசத்தில் உள்ள சாப்பாடை உணவு உட்கொள்ளும் போது அதுவும் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அரிசி போட்டு உணவு வைத்து சாப்பிடுவது, கலசத்தில் வைத்து ஒரு ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து கலசம் வைத்து வழிபாடு பண்ணி அந்த அரிசியை எடுத்து நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் நல்லா தெளிவாக இருக்கும், நல்லா முன்னேற்றம் இருக்கும். இல்லாட்டா ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் குழந்தைங்க உங்க கூட சண்டைக்கு வருவாங்க. எதை எடுத்தாலும் பழைய விஷயத்தை சொல்லி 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 பேசுவாங்க. நான் இப்படி பேசுகிறேன், அப்படி செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சரிங்களா? அதே போல் வந்து குழந்தைங்கள் வந்து ஒரு மாற்றம் தரக்கூடிய குழந்தைங்கள். நீங்கள் இந்த கலசம் வச்சு பூஜை பண்ணும்போது அதில் வந்து குழந்தைங்களுடைய சண்டைகள் எல்லாமே மாற்றமாக இருக்கும். அந்த கலசத்துக்குள்ள நாணயங்கள், தங்கம் இதெல்லாம் போட்டு வச்சு பூஜை பண்ணிட்டு அதை உங்க முந்தானையில வச்சுட்டு அப்புறமா மறுநாள் காலையில அதை எடுத்து பீரோ லாக்குல வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் விரயம், பணத்தினால் உள்ள பிரச்சனையும் குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது போக நம்ம வந்து லிங்க வழிபாடுகள் நீங்க அடிக்கடி எடுத்துக்கலாம். அதனால லிங்க வழிபாடும் ஆஹ் சங்கு வழிபாடு இதெல்லாம் எடுக்கும்போது நிறைய சங்கு வழிபாடு எடுக்கணும். அப்புறம் சோழி வழிபாடு, முக்கியமாக சோழி வழிபாடு நீங்க எடுத்துக்கணும். துளசி இந்த துலாம் ராசிக்காரர்கள் சோழி வழிபாடு வந்து பணம் விஷயத்தை ஈர்க்கும். உலகில் நிறைய ஆசைகள் உள்ளவங்க நீங்க, அந்த ஆசைகளை ஃபுல்லாக இந்த சோழி வழிபாட்டில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சோழி வழிபாடு எப்படி பண்ணணும்னா, ஒரு அரிசி எடுத்துக்கோங்க. அந்த அரிசி மேலே சோழியை வைத்து நான்கு சின்ன சோழி எடுத்துக்கோங்க. அது கீறல் இருக்கிற மாதிரி பகுதியை மேல் நோக்கி வச்சுட்டு அந்த அரிசியில வைத்த சோழிக்கு பூக்களை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு, அந்த சோழிக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க, வச்சுட்டு பூக்கள் வைத்து அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கு தீபாராதனை காட்டி அதுக்கு பிரசாதம் நீர் எல்லாம் வச்சு சாதாரண எல்லா பூஜை பண்ற மாதிரி. ஆனா அந்த சோழியை அரிசியில் வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பண்ணி பூக்கள் வச்சு அர்ச்சனை பண்ணீங்கன்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த சோழியை பயன்படுத்துறதுக்கு முன்னக்கூட்டி தயிர், பால் இதிலெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்திங்கன்னா அது ரொம்ப உங்கள் செல்வ நிலை உயரும். அந்த சோழியை வந்து உங்கள் வீட்டில் ஒரு லாக்கருக்குள்ளே வச்சு பத்திரப்படுத்தி வச்சிங்கன்னா அது வந்து உங்கள் பண வசதிக்குள்ளதை மாற்றம் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால் துலாம் ராசிக்காரர்கள் சோழி வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து எந்த கலரை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எல்லோ கலர் பயன்படுத்தலாம், வெள்ளை கலர் பயன்படுத்தலாம், ஃபேண்டா கலர் பயன்படுத்தலாம். இந்த கலரில் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள், நிறைய வெற்றிகள் கிடைக்கும். இவங்க சனி கருப்பு கலரும் பயன்படுத்தலாம், ச கருப்பு பயன்படுத்தலாம், கிரே கலர் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்தும் போது இவங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். எதை பயன்படுத்தக்கூடாது? பிங்கு, க்ரீனு இந்த கலர்லாம் பயன்படுத்தாதீங்க. ரெட்டு இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஆரஞ்சு கலரும் பயன்படுத்தாதீங்க. இந்த கலர்கள் நாலு கலர் பயன்படுத்தக்கூடாது, நாலு கலர் பயன்படுத்தலாம். நாலு கலர் வந்து எப்போ பயன்படுத்தலாம்னா, நீங்கள் பயன்படுத்தும் துணியில் சிறிது மஞ்சள் குங்குமம் தடவிட்டு பயன்படுத்துறீங்கன்னா இந்த கலர் தோஷம் உங்களுக்கு உருவாகாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த சின்ன சின்ன இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் துளாராசிகளுக்கு வந்து சேரும். வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.